ஹாய் வணக்கம். நம்மளே இன்றைக்கி விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கேரளாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு வந்து விற்பனை பண்ணியிருந்தோம். என்ன மாதிரியான மாடு, அது என்ன சூழ்நிலைக்கு செட் ஆகும், என்ன மாதிரி ஃபுட்டு வைக்கணும், இந்த மாடோட கறவை கெப்பாசிட்டி எப்படி இருக்கும், நீங்கள் இந்த மாடு வாங்கினா என்ன மாதிரி பயன் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது மூலம் அடுத்து வந்து நீங்கள் மாடு வாங்குறதுக்கு நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும். சரியா? இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது தான் நிறைய விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா இது கொட்டாரக்கரையில் ஒரு சப் இன்ஸ்பெக்டருக்கு கொடுத்துருந்தோம். போலீஸ் வேலையில் இருந்துட்டோம். அவங்களுக்கு மாடு மேலே ஒரு பெரிய ஆர்வம் இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க கேரளாவில் மாடு வாங்கி நிறையா மாடில் லாஸ் ஆகி தான் நம்மகிட்ட வந்திருந்தாங்க. அவங்க கேட்ட ஒரே விஷயம், அவங்க வீட்டு தேவைக்கும் பால் வேணும், வீட்டு பக்கத்தில் பால் கொடுக்குறதுக்கும் மாடு வேணும், நல்லா ஃபேட் இருக்கணும், மாடை பொறுத்தவரை கிளைமேட் செட் ஆகணும்னாங்க. அதை மாதிரி இந்த மாடை நம்ம அழகாக பார்த்து விட்டோம். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கேரளாவுக்கு போயிட்டு நமக்கு ஃபோன் அடிச்சிருந்தாங்க. மாடு அவ்வளோ திருப்தியாக இருக்குது, ஃபேமிலியில் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு. மாடு அழகான பெண் கண்டை போட்டிருந்தது. கண்டு தான் மாட்டில் பொறுத்தவரையில் நல்லா அழகாக போட்டிருந்தது. நஞ்சு நஞ்சு கொடி எல்லாமே நல்லா சுத்தமாக விழுந்துருச்சு. மாடை பொறுத்தவரையில் இது என்ன ப்ரீடுன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடோட கலப்பின மாடு. கிட்டத்தட்ட ரெண்டாவது கறவை தான் கறக்குறோம். கறக்கும்போது குணத்தை நீங்கள் பாருங்கள் என்ன அளவுக்கு இருக்குன்னு. காலை தூரவே எடுத்து வைக்காது, அந்த அளவுக்கு ஒரு குணம். அவங்க வந்து லேடிஸ் கறவைக்காக தான் மாடு குணமாக கேட்டிருந்தாங்க. இந்த மாடை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நம்ம ஒரு அழகாக ஏற்றி விட்டுருந்தோம். கிட்டத்தட்ட நாலு காம்பும் வந்து பார்த்திங்கன்னா ஈவனான பால். ஒவ்வொரு காம்புக்கான இடைவெளிகள் அவ்வளோ அழகாக கறக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப மெல்லிசையாக இருக்கும். மாடை பொறுத்தவரை நம்ம நாட்டு மாடு கிராஸில் மாடுகளை எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். மாட்டில் பொறுத்தவரையில் என்ன ப்ளஸ்ன்னு பார்த்திங்கன்னா இந்த மாடுகளுக்கு ஃபீவரு, அப்புறம் மடி வீக்கம், அது மாதிரி வேறு நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட வந்து காணன்னு ஒரு நோய், அந்த மாதிரி நோய்கள் எதுவுமே இந்த மாடுகளில் தாக்கங்கள் வராது. கிட்டத்தட்ட மாற்றி பார்த்திங்கன்னா நம்ம ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ரொம்ப மெயின்டைன் பண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லை. பசுந்தீவனங்கள் இருந்தாலும் வாழும், பசுந்தீவனங்கள் இல்லைனாலும் இந்த மாடுகளை பொறுத்தவரையில் இருந்துக்கிடும். மாடுகள் மேனி குறையாது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த மாடை நம்ம கொடுக்குறோம், இல்லை ஒரு அஞ்சு ஈத்து வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்து ஈ வயசான பிறகு நம்ம கொடுக்கும்போதும் இந்த மாட்டில் உடம்புல எடை குறையாது. அதனால் நம்ம வாங்கின விலையில நம்ம மாடையும் கண்ணையும் விற்கும்போது அந்த விலைக்கு நமக்கு தாராளமாக விற்றுரும். அது மாதிரி இந்த மாடுகளை பொறுத்தவரையில் என்ன மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீடித்து கறக்கக்கூடிய தன்மைகள் கம்மியாக இருக்கும். கிட்டத்தட்ட ஹெச்எஃப் ஜெர்சி மாடுகள் ஒரிஜினலான மாடுகள் ஒரு ஒன்றே கால் வருஷம் கறக்குன்னா இந்த மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மாதம் பத்து மாதம் அந்த கூண்ண கறவைகள் இருக்கும். செனை போட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மாதம் தாராளமாக பால் பீக்கலாம். அந்த பாலோட அளவுகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுதான் அந்த விஷயம் இந்த மாட்டை பொறுத்தவரையில். ஸ்டார்டிங்கில் இதோட கறவைகள் நல்லாவே இருக்கும். நம்ம செனை எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாடுகளை தள்ளி போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த மாட்டில் பால்கள் அதிகமாக இருக்கும். செனை போட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா சட்டன்னு பால் வந்து குறையும். சரியா?